வணக்கம் வியூவர்ஸ். காலையில் குங்குமம் தயாரிப்பது எப்படின்னு சொன்னேன். அதே போல் சீயக்காய் தூள் எப்படி அரைக்கணுங்கிறதும் சொன்னேன். இப்போ உங்களுக்கு சாம்பார் பொடி, ரசப்பொடி, குழம்பு பொடியெல்லாம் அரைக்கும்போது என்னெல்லாம் சேர்க்கணுங்கிறதும் சொன்னேன். கருவேப்பிலை நீங்கள் உணவில் அதிகம் சேர்த்தால் அயன் சத்து நல்லா கிடைக்கும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். அதனால் நீங்கள் தாளிக்கிறதுக்கு ஒரு கொஞ்சம் 2 லீஃபை பண்ணிவிட்டு அரைக்கிற தேங்காய் கூட அரைச்சி கலக்கிட்டீங்கன்னா அயன் சத்து நல்லா கிடைக்கும். சரிங்களா? அயன் சத்து தனியாக கிடைக்கணுன்னா நீங்கள் கருவேப்பிலையை தேங்காய் கூடயே அரைச்சிருங்க. அரைச்சா வேஸ்ட்டும் ஆகாது, நம்ம உடம்புல நல்லா சேரும். அயன் கிடைக்கும்போது முடி கொட்டாது. வணக்கம் வணக்கம், வாங்க. காலையில் கோயிலுக்கு போகிற அவசரத்தில் ஒரு 1/2 அன் ஹவர் தான் எடுத்தேன், அதனால தான் இப்போ வச்சேன். சாயந்தரமும் அதிகம் வர முடியல. சரி, கிடைச்ச நேரத்தில் பேசிடலாம். நல்லா அப்போ அதை இன்ட்ரெஸ்ட்டாக ஓடிட்டு தான் இருந்தது. கோயிலுக்கு கூப்பிட்டாங்க. நல்லா இருக்கீங்களா பரமேஸ்வரி? சமையலெல்லாம் ஆச்சுதா? வெள்ளிக்கிழமைன்னா கோயில் வேலை இருக்குது. வியாழக்கிழமை குரு நமஸ்காரம் செய்யணும். ராகவேந்திரர், சாய்பாபா டெம்பிள் எல்லாம் போய் கும்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஜீவ சமாதிகளை கும்பிட்டா நம்ம வேண்டும் வரம் தானே கிடைக்கும். பாருங்கள் எப்படி பூசியிருக்கேன்னு. நல்லா இருக்கு. கொஞ்ச நாளாக உங்களை காணோம் பரமேஸ்வரி. வேலை ரொம்ப பிஸியா?
உங்களுக்கு லீவு வேற விட்டுட்டாங்க. லீவு விட்டதில் நிறைய பேர் காணாமல் போயிட்டாங்க. சரவண்குமார் ரொம்ப தேங்க்ஸுப்பா, கரெக்டாக லைக்கு போட்டுருவாங்க, ரொம்ப thanks. கருவேப்பிலை, மருதாணி, செம்பருத்தி பூவை அரைச்சி அப்படியே இவ்வளோ இவ்வளோ காணும் தேங்காய் எண்ணெய் காய வச்சு அதில் வடை போல் தட்டி போட்டு சலசலப்பு நின்னதும் இறக்கி வடிகட்டி தலைக்கு தேய்ச்சிங்கன்னா முடி கூட கொஞ்சம் நாளைக்கு கருப்பாக இருக்கும். இதையும் போன வீடியோவில் சொன்னேன். பேன் பொடுகு தொல்லை ரொம்ப இருக்கா, என்ன செய்யுங்க, கருஞ்சீரகம்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை பொடிச்சு தேங்காய் எண்ணெயை லேசாக சூடு பண்ணணும். அதனுடைய வாசம் வரும் பாருங்க. வாசம் வந்ததும் என்ன செய்யணும், இந்த கருஞ்சீரக பொடியை போடணும். போட்டு அப்படியே இறக்கி வச்சிடணும். தீயை கூட ஆஃப் பண்ணிடலாம். இந்த கருஞ்சீரகம் எண்ணெய் தேய்ச்சாலும் பாருங்கள், பேனு பொடுகு தலையில் பொடி பொடி குருவாட்டம் வரும், அதெல்லாம் தீர்ந்து போகும். நரம்பு ப்ராப்ளம் இருக்குது. நீங்கள் அந்த நாட்டு மருந்து கடையிலே தைலமும் கேளுங்க. நல்லா தேய்ச்சி நீவி விட்டு வெந்நி குளிக்க போகிறதுக்கு முன்னே தேய்ச்சிடணும். தேய்ச்சிட்டு அந்த வெந்நியை எதமாக ஊற்றுனீங்கன்னா நல்லாகும். சூரியனை கும்பிடுங்க. காலையில் நீங்கள் குளித்து முழுகி சுத்தமானதும் கிழக்க பார்க்க நின்று சூர்யா போற்றின்னு கும்பிட்டீங்கனாலே போதும், ஆரோக்கியம்.